வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். அதிகாரம் பத்தொன்பது, புறங்கூறாமை. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. அறத்தினும் இனிது கோள் சொல்லாமை. அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்தினகை. அறமற்ற செயலை விட தீமையானது கோள் சொல்லுதல். புறங்கூறி பொய்த்தூறு வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். புறம் சொல்லி வாழ்தலை விட சாதல் மேல். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். காணா இடத்து புறம் பேசாதே. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறம் சொல்லும் புன்மையால் காணப்படும். அறம் பேசான் புறம் சொல்லும் நெஞ்சத்தான். பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறம் தெரிந்து கூறப்படும். பிறர் மீது பழி தனக்கும் பழிச்சொல். பகச்சொல்லி கேலிர் பிரிப்பர் நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். நட்பிலான் புறம் சொல்லி பகை வளர்ப்பான். துண்ணியார் குற்றமும் தூற்று மரபினார் எண்ணைக்கொள் ஏதிலார் மாட்டு. நண்பனை குறை சொல்பவன் பகைவன் குறையை. அறம் நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. புறம் சொல்பவனையும் நிலம் தாங்கும். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்ட மண்ணும் உயிர்க்கு. யார்க்கும் துன்பமில்லை தன் குற்றம் உணர்ந்தால். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.